பிஏசிஎல் நிறுவனத்தின் மூலம் பணத்தை இழந்த பொதுமக்களுக்கு அதனை மீட்டு தந்து தனது தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்று திமுகவுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகே நூற்றுக்கணக்கான பெண்கள் கொளுத்தும் வெயிலையும் பொருட்படுத்தாது உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்திற்கு தலைமை தாங்கிய விவசாயிகள் முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் செல்ல ராசாமணி கூறுகையில், பிஏசிஎல் என்ற முதலீட்டு நிறுவனத்தின் மூலம் இந்தியா முழுவதும் 6 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் பணம் செலுத்தியிருப்பதாகவும், கடந்த 2014ஆம் ஆண்டு தமிழகத்து மக்களும் தங்களது முதிர்வு தொகையை இழந்திருப்பதாகவும் தெரிவித்தார். இதற்காக உச்ச நீதிமன்றத்தால் அமைக்கப்பட்ட நீதிபதி லோதா கமிட்டி இதுவரை 19,000 மதிப்புள்ள முதிர்வு தொகையைத்தான் ரூபாய் 900 கோடி அளவுக்கு பெற்று தந்திருப்பதாக கூறினார். ஆனால் பொதுமக்களின் 49,000 கோடி மதிப்புள்ள தொகை எங்கே என்ற கேள்வி எழுந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். பொதுமக்களின் முதிர்வு தொகையை பெற்றுத் தருவதற்காக சட்ட நிபுணர்கள் குழு ஒன்றை அமைத்து உரிய தீர்வு காண வேண்டும் என்றும் தமிழக முதலமைச்சருக்கு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
5 லட்சம் ஏக்கர் இந்த பிஏசிஎல் நிறுவனத்துக்கு சொந்தமானதையும் கையகப்படுத்தி விற்பனை செய்து 6 மாத காலத்தில் முதலீட்டுடன் வட்டி பணத்தையும் திருப்பி கொடுக்க வேண்டும் என்று ஒரு மகத்தான தீர்ப்பு அளித்தது. ஆனால் அதற்கு ஒரு கமிட்டி, நீதிபதி, உச்சநீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி லோதா அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டு செபி உறுதுணையாக இருந்து இந்த பணியெல்லாம் நிறைவு செய்து 6 மாத காலத்தில் முதலீட்டாளருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று மகத்தான தீர்ப்பு. ஆனால் 9 வருடம் கடந்து விட்டது. இதுவரை 19,000 வரை முதலீடு செய்த நபர்களுக்கு மட்டுமே பணம் திருப்பி கொடுத்து வருகிறார்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா இணையதளத்தில் பதிவு செய்தவர்களுக்கு, இணையதளத்தில் பதிவு செய்ய தெரியாதவர் பல லட்சக்கணக்கான காத்து கொண்டிருக்கிறார். இது வந்துன்னா 49,000 கோடியில 1000 கோடி ரூபாய் மட்டும்தான், தோராயமா 980 கோடி தான் திருப்பி கொடுத்துருக்காங்க. நீங்க கவனிக்கணும். நாங்க கேட்ட, அதாவது என்ன கேட்கிறோம், முதலீடு பணத்தை தான் திருப்பி கேட்கிறோம். அதானி அம்பானி மாதிரி தள்ளுபடி கேட்கல. இதுக்கு யாரு பொறுப்பு? இந்த நிறுவனத்துக்கு அனுமதி கொடுத்த மத்திய அரசு, கம்பெனி சட்ட பிரகாரம் அனுமதி அளித்த மத்திய அரசும் மாநில அரசும் பொறுப்பேற்க வேண்டும். கடந்த தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் மிக தெளிவாக தேர்தல் வாக்குறுதி அளித்தார்கள். எங்களுக்கு வாக்களித்தால் பிஎஸ்எல் நிறுவனத்தில் முதலீடு செய்த பணத்தை திருப்பி தருவோம், நடவடிக்கை எடுக்கப்படும். நாங்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. முதல்வர் கவனத்துக்கு கொண்டு செல்கிறோம். எங்களுக்காக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கை விரைந்து முடிக்க ஒரு சிறப்பு தனி வழக்கறிஞரை நியமிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. பாரத பிரதமர் விரைந்து இந்த சொத்துக்களை எல்லாம் விற்று எங்களுக்கு பணத்தை கொடுக்க வேண்டித்தான் இந்த உணர்வுபூர்வமான போராட்டம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் மாண்புமிகு பாரத பிரதமரையும் முதல்வரையும் கேட்டுக்கொள்கிறோம், விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று. இல்லை என்று சொன்னால் இந்த போராட்டம் ஜல்லிக்கட்டு போராட்டம் போல் மாறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.